ஓம் சரவணபவ ஓம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ராணோ பிரீத். இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக் தான் பார்க்க போகிறோம். முருகரோட அனுகிரகம் எப்படி நமக்கு கிடைக்குது, அது எப்படி தீப ஒளியில் வருது, தீப ஒளியில் நமக்கு எப்படியெல்லாம் காட்சி கொடுக்குறாரு அப்படிங்கிறத பற்றி தான். ஒரு நாள் நான் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு, ரொம்ப நேரம் இல்லைங்க, ஒரு அஞ்சரை மணிக்கு நான் எந்திரிச்சு நான் குளிச்சுட்டு விளக்கு பொருத்தினேன் வாசலில். பார்த்தீங்களா, அழகாக வந்து நான் ஸ்டார் போட்டு அதில் வந்து நான் ஏதோ தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோட்டோ எடுக்க போனேன். ஃபோட்டோ எடுத்தால் வந்து அதில் ஓம்னு வந்து அழகாக தெளிவாக வந்திருந்தது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து கடவுள் நம்மளை செலக்ட் பண்ணுறது தான். அதுதான் சொல்லியிருந்தேன்ல லாஸ்ட் டைம் வீடியோவில் நான் இதை தான் சொல்லியிருந்தேன். அவரை நம்ம செலக்ட் பண்ணி அவரே வந்து எல்லாத்தையும் நடத்துவார். நம்ம வந்து அதை வேடிக்கை தான் பார்க்கணும். அவர் அவர்கிட்ட நம்ம ஏதாச்சும் பர்மிஷன் கேட்டால் உடனே கொடுத்துருவாரு, தாராளமாக நீ வந்து இதை செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி தான் வந்து ஒவ்வொரு விதமான நிகழ்வுகளும் எனக்கு நடந்தது. இதெல்லாம் எனக்கு நடக்க காரணமே இந்த மயில் தாங்க. மயில் வந்தது. அதுக்கப்புறம் என்னையே அறியாமல் ஒரு நாள் நான் கந்த புராணம் படித்தேன். புக்கில் சும்மா ஒரு ரெண்டு லைன் தான் நான் படித்தேன். முருகரே இதே வடிவத்தில் வந்து கேலண்டரில் நின்றுட்டார். திருச்செந்தூரில் கடல் உள்வாங்கி நான் முருகனே வந்து பால தண்டாயுதபாணியாக நின்றுட்டு இருந்த வீடியோவை வந்து நான் யூடியூப் வீடியோவில் நியூஸில் பார்த்தேன். ஸோ வந்து கடவுள் வந்து திருச்செந்தூர்லேயே அவ்வளோ நடத்துகிறாருன்னா மனுஷங்களை ஒவ்வொருத்தங்களையும் வந்து ஒரு ஒரு விதமாக அவர் வந்து செலக்ட் பண்ணி நான் இந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பார்த்தீங்கன்னா கிளி வடிவத்தில் வந்து என் குழந்தைங்களுக்கு வந்து காட்சி கொடுத்துருக்காரு. நான் எங்கே ஃபோட்டோ வச்சுருக்கேனோ அதே இடத்துல. இதெல்லாம் வந்து நம் நம்பத்தக்க விதமாக இல்லைன்னாலும் நம்ம நம்மளை வந்து அவர் நம்ம கூடயே இருக்காரு அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கான பல அறிகுறிகள் தான். நிறைய பேர் வந்து அனுபவிக்கிறாங்க, நிறைய பேர் வந்து எங்களுக்கு காமிக்கலையேன்னு யோசிக்கிறாங்க. இந்த மாதிரி காமிக்கலேன்னு யோசிக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video friend.